அன்வர் ராஜா என்ற மிகப்பெரிய விக்கெட்டை எடுத்திருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அல்லது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது முதல் விக்கெட்டை பறிகொடுத்திருக்கிறார் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். எம்ஜிஆரின் விசுவாசியாக, அவருடைய தீவிர பக்தனாக எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே அவர் கூடவே அவருக்கு உறுதுணையாக பக்க பலமாக இருந்து வந்தவர் அன்வர் ராஜா அவர்கள். அவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி என்று பார்த்தவர்.
5 முதல்வர்களை
இடையில் எவ்வளவு மனக்கசப்புகள் இருந்தாலும் வேறு கட்சிக்கு செல்வதை பற்றி யோசிக்கவே இல்லாமல் இருந்தவர் தற்பொழுது திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் அங்கு என்ன நடக்கிறது, என்ன நடந்தது, எதனால் அவர் இந்த முடிவை எடுத்தார்? தனது 76வது வயதில் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார். இவர் ஊராட்சி மன்ற தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், வக்பு வாரிய தலைவர், அப்படியெல்லாம் பல பதவிகளை வகுத்தவர். கடைசியாக அவர் அதிமுகவின் அமைப்பு செயலாளர் என்ற பதவியில் இருந்தார். அவர் என்ன பதவியில் இருந்தாலும் பிஜேபியுடன் கூட்டணி வைப்பதை ஆரம்பத்திலிருந்தே எதிர்த்து கொண்டுதான் இருந்தார். இப்பொழுது கடைசியாக கூட சிறுபான்மையினர் வாக்கினை நாம் இழக்க வேண்டியிருக்கும், எனவே பிஜேபியின் கூட்டணியில் நாம் நீடிப்பது சரியல்ல என்று கூட ஒரு 20 நாட்களுக்கு முன்பாக அவர் பேட்டி ஒன்றில் சொல்லியிருந்தார். இவரும் பிஜேபியுடன் கூட்டணி வைத்ததிலிருந்தே பல முறை பேசி பார்த்திருக்கின்றார் எடப்பாடியார் அவர்களிடம். ஆனால் அவர் சிறிதும் அதனை காதில் போட்டுக்கொள்ளவில்லை என்பதை இவரே இவரது பேட்டியில் மிகவும் வருத்தமாக குறிப்பிடுகின்றார். பத்திரிகை நிருபர் கேட்கின்றார், பிஜேபி மீண்டும் தமிழ்நாட்டில் காலூன்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறதே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு இவர் சொன்ன பதில், பிஜேபி காலூன்ற வேண்டும் என்று நினைப்பது அவரது விருப்பம், ஆனால் தமிழ்நாட்டில் அது என்றுமே நடக்காது அப்படின்னு அவர் பேட்டி கொடுக்கிறாரு. இருந்தாலும் இவரது பேச்சை எடப்பாடியார் அவர்கள் சற்றும் பொருட்படுத்தவில்லை. இவர் மட்டும் இல்லை, சமீபமாக 7 முன்னாள் அமைச்சர்கள் சேர்ந்து எடப்பாடியாரை சென்று சந்தித்து எடப்பாடியாருக்கு இந்த நிலைமையை, அதாவது நாட்டின் நிலைமையை புரிய வைப்பதற்காக எவ்வளவு முயற்சி செய்திருக்கின்றார்கள். அதையும் எடப்பாடியார் சிறிதும் கண்டுகொள்ளவில்லை. எனவேதான் இனிமேல் கட்சியை காப்பாற்ற முடியாது என்று சொல்லிவிட்டு அவர் அடுத்த சாய்ஸாக நான் தேர்ந்தெடுத்தது திமுகவை மட்டும்தான், எனவே திமுகவில் வந்து சேர்ந்து விட்டேன். அவர் சொல்வதிலிருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, அன்வர் ராஜா அவர்கள் மட்டுமல்ல, இன்னும் 7 விக்கெட்டுகள் கூடிய விரைவில் விழப்போகின்றது. அதாவது எடப்பாடியார் அவர்கள் இந்த பேரணியை முடித்து திரும்பும் பொழுது அந்த 7 விக்கெட்டுகளும் கையில் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இதற்கு முன்னால் இணைந்த மற்றவர்களும் இங்கு நல்ல முறையில் அமைச்சர்களாகவும் கட்சி பொறுப்பிலும் இருக்கின்றார்கள். அதனால் நாம் சென்றால், அதாவது ஏடிஎம்கே விட்டு சென்றால் அதற்கு பிறகு உள்ள பெரிய கட்சியும் சரி, வருகின்றவர்களை ஆதரிக்க தெரிந்த ஒரு கட்சியும் சரி திமுக தான் அப்படிங்கிறது அவங்களுடைய சாய்ஸ்.